ओम शांति। उन्नीस दिसंबर दो हज़ार तेईस के ईश्वरीय महावाक्य। पहले एक नज़र मुरली के वरदान और स्लोगन पर। आज का वरदान, एक की स्मृति द्वारा एक रस स्थिति बनाने वाले ऊंच पद के अधिकारी भव। और एक बार पढ़ेंगे, இன்னொருக்க படிப்போம்। एक की स्मृति द्वारा एक रस स्थिति बनाने वाले ऊंच पद के अधिकारी भव। ऊंच पद के अधिकारी भव, உயர்ந்த பதவிக்கு அதிகாரி ஆத்மா ஆகுங்க. உயர்ந்த பதவிக்கு அதிகாரி ஆத்மா ஆகுங்கன்னு வரம் வாங்கிட்டோம். இப்போ எப்படி அதை வரத்தை அடையிறது? மனசுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏக்கி ஸ்மிருதி, ஒரே ஒரு இறைவன் அப்பாவை நினைக்கணும் அப்படின்னு மனசுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதே மனோநிலை ஒரே நிலை இருக்கிறப்போ நம்ம செய்கிற காரியத்துலேயும் ஏக்ர ஸ்திதி பனானே வாலே, ஒரே ஒருவருடைய ரசனையில் மனோநிலை நிலச்சிருந்து காரியம் செய்வோம். அப்படி இருக்கிறவங்க தான் உயர்ந்த பதவிக்கு அதிகாரி ஆத்மா ஆகுறாங்க. இப்போ இதில் ஸ்மிருதி எப்படி எழுதியிருக்காங்க? சரஸ்வதி சால பாதி எழுதிட்டு அடுத்து மாக்கு கீழே சி போட்டிருந்தா ஸ்மிரு, ரூவும் சேர்ந்து எழுத்து ஸ்மிருதி அப்படி எழுதியிருக்காங்க. அடுத்து துவாரா எப்படி எழுதியிருக்காங்க? தொங்குதா போட்டிருக்காங்க. அந்த எழுத்து பாதி வாசிக்கணும் இத்து. அடுத்து கீழே இருக்கிறத வான்னு வாசிக்கணும். துவாரா ஏக்ரஸ் ஸ்திதி. அடுத்து சரஸ்வதி சா போட்டு இசு தி தி ஸ்திதி. बनाने वाले ऊंच पद के अधिकारी भव। अभी आपकी बारी, உங்கள் முறை நீங்கள் ரீட் பண்ணுங்கள். स्लोगन, शुद्ध संकल्पों का भोजन स्वीकार करने वाले ही सच्चे सच्चे वैष्णव हैं। और एक बार पढ़ेंगे, शुद्ध संकल्पों का भोजन स्वीकार करने वाले ही सच्चे सच्चे वैष्णव हैं।
உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவர்கள் அவங்க தான். யாருன்னா சுத்தமான எண்ணங்கள் என்ற போஜனம் சாப்பாடை சாப்பிட்றவங்க, நல்ல எண்ணங்கள்ன்ற உணவு சாப்பிட்றவங்க தான் உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவர்கள்.
ஸ்லோகன் சுத் சு இத்து த சுத் து சங்கல்போன் ச இன் மேலே இன்னு புள்ளி வச்சிருக்கு, பக்கத்தில் கீழே கா வந்தால் இங்கு சவுண்ட் வந்துடும். சங்கல்போன் சங்கல்போன் கா கான உடைய போஜன் is Saraswati சால பாதி எழுத்து எழுதியிருக்காங்க. Is ஸ்வீகார் ஸ்வீகார் கர்னே வாலே he Heena தான். சச்சே சச்சே இந்த சீச்சால பாதி எழுத்து எழுதியிருக்காங்க. சச்சே சச்சே வைஷ்ணவ் ஹை வை அடுத்து புஷ்பத்துக்கு வர்ற ஷால பாதி எழுத்து, இந்த ஷா பாதி எழுதியிருக்காங்க புஷ்பத்துக்கு வர்ற ஷா வைஷ்ணவ் ஹை. அபி ஆப்கி பாரி, ஆப் படியே, நீங்கள் படிங்க.
சாந்தி. சுக்ரியா.